சிலப்பதிகார காப்பியத்தில்.
காவலரே, காவியும் நீரும் கையில் தடிச்சிலமும் ஆடைப்பிடி போல வடிவம் கொண்டு ஒருத்தி வந்திருக்கிறாள் உம்மை சந்திக்க என்று உமது மன்னனிடம் சென்று உடனே சொல்லுங்கள். சொல்ல மாட்டீர்களா? விலகுங்கள்.
யார்? அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்தை உள்ளே நுழையும் நீ யார்?
நீதி இலக்கணமாய் பெற்று பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகாலன் சோழனது பூம்புகாரே எனது ஊர். பெருவணிகன் மாசாத்துவனின் மருமகள். எனது பெயர் கண்ணகி.
உன் முறையீடு என்னவோ?
என் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்று முழுவதும் தெரிந்து கொள்க.
நீ யார்?
கண்ணகி. கையில் தடிச்சலமுடன் வந்திருக்கும் கண்ணகி. நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியனை குறித்து இகழ்ந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி.
என்ன?
அந்த கொடிக்கம்பம் முறிந்து விழ அயல் நாட்டவர் இகழ்ந்துரைக்க உனது கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்புக்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதை மறந்திடுக அரசே, அறிந்திடுக.
ஓ, கோவலன் மனைவி, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி.
போதும், யாகாவாராயினும் நாக்காக்க மன்னா நாக்காக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை, இல்லை. அவரை கள்வன் என்று குற்றம் சாட்டிய கயவர்களே கள்வர்கள்.
கள்வனை தமிழகத்தின் நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியுமல்லவா?
நீதி இலக்கணம் உரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியனே, உன் நாட்டில் எதற்கு பேர் நீதி? கொலு மண்டபத்தில் விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோவில் மண்டபத்தோடு முடிவானதே. சிந்தியுங்கள், நன்றாக சிந்தியுங்கள். குற்றம் சாட்டப்பட்டவரின் மறுப்புகளுக்கு மதிப்பு தராமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு அவசரமாக நடைபெறுவானே. இதற்கு பேரா நீதி? இதற்கு பேரா நேர்மை? இதற்கு பேரா நியாயம்? இதற்கு பேரா அரசு? உனக்கு பேரா அறம் காக்கும் மன்னன்?
என்ன கண்ணகி, உன் கணவன் கையில் இருந்தது அரசி கோப்பெரும் தேவியின் சிலம்பு.
கோப்பெரும் தேவி சிலம்பு இல்லை, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு.
நம்ப முடியாது என்னால்.
நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்ப சொல்கிறார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ.
நான் குற்றவாளியா?
ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் உரிமை உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெருந்தன்மை பெரியோர்கள். இவர்களே இப்போது நீதிபதிகள். இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. கோப்பெரும் தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு. அதற்காக மரண தண்டனை. அது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு. அதற்கு மன்னன் பொறுப்பு.
இது என் வழக்கு. ஆதாரம் இதோ இந்த சிலம்பு. இதற்கு இணையான மற்றொரு சிலம்பைத்தான் என் மணவாளன் விற்க வந்தான். மாப்பாவைகள் அவரை கொன்று குவித்து விட்டார்கள்.
அப்படியான தேவி அணிந்திருக்கும் சிலம்பு?
அவைகளில் ஒன்று என்னுடையது.
அதற்கு அடையாளம்?
அடையாளம் வேண்டுமா? ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே. இப்படி ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை கேட்டிருந்தால் நீதி வழுவா நெடுஞ்செழியன் என்ற பெயர் உனக்கு நிலைத்திருக்குமே. என் அத்தானின் உயிரும் தங்கியிருக்குமே. மதுரை பாண்டியா, உன் மனைவியின் பழைய சிலம்பிலே உள்ளவை மாணிக்கங்களா முத்துக்களா?
முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள்.
என் சிலம்பிலே உள்ளவை மாணிக்கப்பரல்கள்.
அப்படியா? எங்கே பார்க்கலாம்? தேவி இப்படி கொடு. இதோ பார், பார்த்தாயா முத்துக்களை?
ம், அடுத்த சிலம்பு
ஆ, மாணிக்கங்கள்.
மாணிக்கங்கள் அல்ல, இரத்த துளிகள். தருமத்தின் கண்கள் வடிக்கின்ற இரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு இன்னும் சந்தேகம் இருந்தால் இதோ என்னுடைய மற்றொரு சிலம்பு.
மாணிக்கங்கள்.
ஐயையோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, நீ தலை குனிந்து நிற்பதை பார்த்து. தமிழ்நாட்டு மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா, உன் நீதி வழங்கிய செய்தியை கேட்டு. யானை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அந்நாடு தலைகுனியாமல் படை நடத்தும் உனது வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? வெற்றி திருப்பாறை எங்கே? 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 மன்னா, மாசு படரவும் மாநிலம் இகழவும் நீதி வழங்கி உனக்கு செங்கோல் எதற்காக?
தேவையில்லை.
மாப்பாதம் புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக?
தேவையில்லை.
வேந்தர் குலத்திற்கு இழிவு கற்பிக்க வந்த உனக்கு வெண்கொற்ற குடை எதற்காக?
தேவையில்லை.
அழு, என்னை காலமெல்லாம் அழ வைத்த காவலனே அழு. என் காதலனே, என் கண்ணாளனே, கண்ணிருந்த மணவாளனே, துடிக்க துடிக்க கொன்றுவிட்ட பாவி, அழு அழு, நன்றாக அழு.
கண்ணகி, உன் கணவன் கள்வன் அல்ல, கள்வன் அல்ல. ஆராயாமல் அவசரத்தில் கொன்று வருக அவனை என்று ஆணையிட்ட நானே கள்வன், நானே கள்வன். தமிழே, தாயகமே, என் தாயே, என்னை மன்னித்து விடு அம்மா, என்னை மன்னித்து விடு.
அழியட்டும், ஒளியட்டும், எல்லாம் அழியட்டும், அழியட்டும், ஒளியட்டும் பரவட்டும், அழியட்டும், ஒளியட்டும், தீ பரவட்டும். என் நெஞ்சிலே மீண்ட நெருப்பே, நீதி தவறிய மதுரையை அடியோடு அழித்துவிடு, அடியோடு அழித்துவிடு. <laughs>